போச்சுடா, முடிச்சு விட்டானுங்கடா. டேய் நான் திரும்ப எப்படா மேலேருந்து கீழே வருது? உங்கள்ட்ட காசு பணம் கேட்கல ப்ரோ, ஒரு லைக் அண்ட் ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் ப்ரோ நான் கேட்குறேன். வேறு ஏதாச்சும் கேட்கறேன்னா. ஏ யாரா நீ? அட பாவி தற்கூரி, நீ பாட்டு அடிக்கிறா. டேய் சிக்ஸ் பேக்ஸ் சிங்கம்மா போச்சுடா, வயிற்றுலே சொறி விட்டான்டா. டேய் உன்னை முடிக்காம விட மாட்டேன் டேய். அவ்வளோதான் ப்ரோ காலி. இவன் என்ன மினி பாஸா என்ன ப்ரோ? ஹெச்பி ஃபுல்லாக காலி ப்ரோ. கரும இங்கே வேற ஒரே ஆசிடாக இருக்கு. மேலே வேற ஒருத்தர் இருக்கானா, மேலே வேற ஒருத்தர் இருக்கா. போச்சு போச்சுடா, முடிச்சு விட்டானுங்கடா. டேய் நான் திரும்ப எப்படா மேலேருந்து கீழே வருது? என்ன பண்றேன், எவனையும் கண்டுக்காம போறேன்டா. டே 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 இங்கடா ப்ரோ ப்ரோ எங்க இருந்தும் வந்து அட்டாக் பண்ணுச்சு பாத்தீங்களா? கீழே வா. டே டே லேக் ஆகாதடா. ஏ டே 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 மூவ் ஆய் தொலைடா. ஐயோ உனக்கு டே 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 டேய் டேய் எங்கடா போயிட்டு இருக்க ப்ரோ? தற்கொலை எங்க போயிட்டு இருக்கான் ப்ரோ? சத்தியமா வேஸ்ட் ப்ரோ அவன். இல்லை நான் மொபைல் விளையாடுறது அவ்வளோ கேவலமா வருதா? இங்க பாரு ப்ரோ. டேய் டேய் எதுக்குடா அங்கேயே போயிட்டு இருக்க? இவன் கர்ம கிட்டே வந்து தொலைய மாட்டான். அவ்வளோதான், எல்லா ஹெச்பியும் குறைச்சு விட்டாங்க. நான் எங்கே போய் இனிமேல் தப்பிச்சு போறது?